அமைதியின் நிறம் வெண்மைன்னு சொல்லுவாங்கள்ல, வெண்மை கிடையாது. அமைதியோட நிறம் வந்து பசுமை. எங்கே பசுமை இருக்கோ அங்கே தான் அமைதி இருக்கும். அதனால் வந்து அது மாதிரி தூய்மையான காற்று எங்கே இருக்கோ அங்கே தான் அமைதி இருக்கும். எங்கே தூய்மை இல்லையோ அங்கே அமைதி இருக்காது. அப்போ காற்று, தூய்மையான காற்றின் நிறம் என்ன? காற்றின் நிறம் என்ன? எங்கே தூய்மையான காற்று இருக்கோ அதுதான் வந்து. அப்போ தூய்மையான காற்றின் நிறம் என்ன அப்படிலாம் கிடையாது. ஒரு அமைதியான காற்றுன்னா என்ன? தூய்மையான காற்று தான் அமைதியான காற்று. தூய்மையான காற்று தான் அமைதியான காற்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது வந்து எங்கே வந்து காற்று தூய்மையாக இல்லையோ, காற்றுக்கு அப்போ நிறமில்லாத காற்று தான் தூய்மையான காற்று. எங்கே வந்து பொல்யூஷன் இருக்கோ, எங்கே மாசுபாடு இருக்கோ, காற்றில் மாசுபாடு இருந்தால் கண்டிப்பாக அது பார்த்தாலே தெரியும் காற்றில் மாசுபாடு இருக்குது. தெளிவாக எங்கே இருக்குது அந்த இடம்தான் வந்து ஒரு தெளிவை, ஒரு காற்றின் நிறம் என்பது தெளிவு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ அமைதி எங்கே இருக்கும்? பசுமை இருக்கிறதா? நீங்கள் அமைதி தேடி போகிறீங்க, ஒரு அமைதியான இருப்பிடத்தில் வசிக்க வேண்டும். உங்கள் வீடு அமைதியாக இருக்கா அப்படின்னா சுற்றுப்புறத்தில் தூய்மையான காற்று இருக்கா, தூய்மையான பசுமை இருக்கிறதா? நீங்கள் நகரங்களில் உள்ள பசுமை பார்த்திங்கன்னா தூசுகள்லாம் படிஞ்சு போய் அழுக்காக இருக்கும். அப்போ தூய்மையான பசுமை எங்கே இருக்குது? பசுமையின் நிறம் தான் வந்து அமைதியின் நிறம் என்பது பசுமை, பச்சை பசுமை. அப்படி பசுமையான இடத்துல நீங்கள் வசிக்கணும். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் நகரங்களில் போய் வேலை செய்யலாம். ஆனால் நீங்கள் வசிக்கிற இடம் பசுமையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். தூய்மையான காற்று இருக்கணும். காற்றில் தூய்மை இல்லைன்னா தலைவலி அடிக்கடி வரும். அது மாதிரி அமைதியாக சத்தம் வந்து இயற்கையான சத்தம் தான் கேட்கணும். அது இயற்கையான மனுஷங்க வந்து வினோதமானவங்க. ரொம்ப பறவைகளோட சத்தம் கேட்டால் கூட அவங்களுக்கு அது பிடிக்காம கூட போகும். பறவைகள் கூட ரொம்ப அதிகமாக நாய் குரைக்கிறது, பறவைகளோட சத்தம், இந்த மாதிரியான சத்தங்கள் கூட இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழணும். அமைதி, அந்த அளவுக்கு அமைதியை விரும்புகிறவங்க அப்படியும் நம்ம நினச்சிக்கணும். ஒன்று பறவைகள் கிச்சி மூச்சி காய்ச்சி கிச்சி கிச்சி முச்சின்னு கத்திக்கிட்டு இருந்தால் அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கக்கூடாது. கோழி காலையிலே கொக்கரக்கோன்னு கூவுறது இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு மனுஷங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிக்கக்கூடாது. மனுஷங்களோட விருப்பங்களே நீங்கள் உங்களுக்கு தெரியாததாக தான் இருக்கும். கண்டிப்பாக மனுஷங்களோட விருப்பங்கிறது வந்து கண்டிப்பாக அதை ஒரு கண்டுபிடிக்கணும். அது ஒரு கண்டுபிடிப்பாக தான் இருக்கும். மனுஷங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத நீங்கள் அவ்வளோ ஈஸியாலாம் சொல்லிட முடியாது. குயிலோட சத்தமே ரொம்ப டார்ச்சராக இருக்கும். தொடர்ந்து ஒரே மாதிரி சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுமாதிரி நாய் குரைக்கிறது, கோழி கொக்கரக்கோன்னு கூவுறது, இதெல்லாம் கூட உங்களுக்கு டார்ச்சராக இருக்கும். அதனால் மனித விருப்பம், நீங்கள் நினைக்கிறது எல்லாமே, நீங்கள் பார்க்குறது எல்லாமே உண்மைன்னு நினச்சிக்காதீங்க. நான் எப்படி உண்மைன்னு நினச்சேனோ இன்றைக்கி நான் வந்து அதெல்லாம் இன்றைக்கி பொய்யாக போகுது, பொய்யாயிடுச்சு. என் வாழ்க்கையில் நான் எதெல்லாம் சின்ன வயசில் உண்மைன்னு நினச்சேனோ அது இன்றைக்கி பொய்யாயிடுச்சு.
எனக்கு எது அப்போ உண்மைங்கிறது கண்டுபிடிக்கப்படுவதாக தான். அப்போ நம்ம எந்த அளவுக்கு இந்த குயிலோட சத்தமே சில டைமில் டார்ச்சராக இருக்கும், சில டைமில் இல்லை, அது ஓயாமல் தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கும். குயில் கூவும், அது பாடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து பொய் சொல்லுவாங்க, புழுகுவாங்க. அந்த அளவுக்கு மனித விருப்பங்கள் வந்து ரொம்பவும் முரணானது, இயற்கையானது கிடையாது. ரொம்ப எல்லாத்தையும் அவங்க ஏற்றுப்பாங்க, சகிச்சுப்பாங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அதனால் இப்போ ஒரு நாய் குரைக்கிறது, அது அந்த அது அதில் அதனாலேயே இந்த நாய்களே வந்து மனுஷங்க எதிர்காலத்தில் வெறுத்துருவாங்க. நாய்கள் குரைச்சிக்கிட்டே இருக்கிறது அது அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் நம்ம ஏதோ காவல் காக்குது, அதனால நம்ம அதை சகிச்சுக்கிறோம். ஏதோ நமக்கு ஏதோ உதவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவல் காக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சகிச்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது. உண்மைங்கிற என்றைக்கு மனுஷங்க எல்லாருமே நல்லவங்களாக மாறிட்டாங்களோ அப்போ நாய்கள்கிட்ட இருந்து நமக்கு காவலே தேவையில்லை அப்படிங்கும்போது நாய்கள் தான் நமக்கு மிகப்பெரிய இடையூறாகவே தெரியும். நாய்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய தொல்லையாக தெரியும். அப்போ வந்து நாய்களுக்கு இங்கே இடமே இல்லாமல் போயிடும். சேவக்கோழி அது கூவுதா, கொக்கரக்கோன்னு கூவுதா, அதுவே அதுக்கு அதனாலே அதை பிடிக்காம கூட போயிடும். காலையில் ஆனால் எந்த வித சத்தம் இடையூறு இல்லாமல் இருக்கிற உயிரினங்களை தான் மனுஷங்க தான் பக்கத்தில் சேர்த்துப்பாங்க. தொல்லை இல்லாத உயிரினங்கள் எதுவோ அதை தான் மனுஷங்க தக்க பக்கத்தில் சேர்த்துப்பாங்க. இப்போ குயிலை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. குயில் வந்து அது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் நாயோ சேவக்கோழியோ நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. அது கூவிட்டு கிடக்கும், கொக்கரக்கோன்னு கூவிட்டு கிடக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது வேண்டான்னு கூட ஒதுக்கிடுவாங்க. அல்லது வந்து இந்த இது இருக்குது பாருங்கள், நாய் குரைக்குது இல்லை கொக்கரக்கோன்னு அடிக்கடி வீட்டுக்கு வந்து குரைச்சிட்டே கிடக்கிறது. தெருநாய்கள் அமைதியாக இருக்கும். தெருநாய்களுக்கு கொஞ்சம் நாகரிகம் தெரியும். ஆனால் வீட்டில் வளர்க்குற நாய்கள் வந்து ரொம்ப கத்திட்டு கிடக்கும், வெளி உலகம் தெரியாதனால. அதனால் ஆனாலும் இந்த நாய்கள் வந்து எப்போவுமே நமக்கு அது தெருநாய்கள் கூட அமைதியாக இருக்கும்னுலாம் சொல்ல முடியாது. அதுவும் குரைக்கும், கத்தும். அப்போ அதுவே அந்த இடையூறு பொறுக்க முடியாமல் நாய்களுக்கு டாட்டா காட்டுற காலம் வரப்போகுது. நீங்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகமே நீங்கள் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நாய்கள் இல்லாமல் மனுஷங்க இருப்பாங்களா, நாய்களை வளர்க்காம மனுஷங்கள் இருப்பாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி பார்க்குற இயந்திர ஒரு அறிவியல் உலகமே இன்னொரு 17 வருஷத்தில் செயலிழக்க போகுது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழக்க போகுது. இன்னும் 10-20 வருஷம் கழித்து வேற ஒரு உலகம் வரப்போகுது. அப்போ இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. நீங்கள் பார்க்குறது எல்லாமே எந்த அளவுக்கு பொய்யுங்கிறதுக்கு இதை விட வேறு மிகச்சிறந்த உதாரணம் எதுவுமே கிடையாது. அதனால் நாம் எதெல்லாம் நமக்கு உண்மை, எதெல்லாம் பொய், எதெல்லாம் நமக்கு இடையூறு, நாம் இன்றைக்கி சாப்பிட்றோமே இதெல்லாம் எதிர்காலத்தில் சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி ரொம்ப ருசித்து இதுதான் உணவுன்னு நினச்சி நம்பி சாப்பிட்றீங்க பாருங்கள், இதே எதிர்காலத்தில் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாமிசம், தானியம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், இதெல்லாம் நம்ம எதிர்காலத்தில் சாப்பிடவே மாட்டாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம நினைக்கிறோம் நோய் தான் மனுஷங்களோட வாழ்க்கை, நோயோட தான் மனுஷங்க நோயோட தான் வாழ்வாங்கன்னு நினைக்கிறோம். எதிர்காலத்தில் ஆரோக்கியமாக வாழ போகிறாங்க, நோயே இல்லாமல் வாழ போகிறாங்க எதிர்காலத்தில்.
அப்போ நீங்கள் நினைக்கிறது எல்லாமே, நீங்கள் பார்க்குறது எல்லாமே உண்மை கிடையாது. உண்மையை நம்ம கண்டு தான் பிடிக்கணும். உண்மைங்கிறது கண்டு தான் பிடிக்கணும். வெளிப்படையாக இருக்கிறது எல்லாமே இன்றைக்கி பொய் தான். இன்றைக்கி நம்ம ஒரு பொய்யான வாழ்க்கை தான், பொய்யான உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். உண்மையான உலகத்தை நம்ம கண்டு தான் பிடிக்கணும். உண்மையான உலகத்தை நம்ம கண்டுபிடிச்சா தான் உண்டு. அப்போ அதை தான் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த உலகத்தை தான் நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் உங்ககிட்ட சொல்லியாச்சு. உண்மையான உலகத்தை கண்டுபிடித்தவன் யார் என்றால் அது நான் தான்.